ஹலோ, வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் கலை. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருவருக்கும் நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி நேஷனல் சென்டர், சுருக்கமாக ஐஜிஎன்சிஏன்னு சொல்லுவாங்க. இது மத்திய அரசு கொடுக்குற வேலை. காலி பணியிடங்கள் பதினாறு. பணியிடம் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா graphic designer, hardware and dis network assistant, project அஜஸ் associator, அதுக்கடுத்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயும் ஆடியோ விஷுவல் கன்ஸ்ட்ர கன்சல்டன்ட், அதுக்கடுத்து ப்ராஜெக்ட் கன் கோஆர்டினர், அதுக்கடுத்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட். இந்த பணிக்கான வேலைக்கான ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா எப்படி தேர்வு செய்ய போகிறாங்க பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக தான் இருக்கும். இன்டர்வியூ நடைபெறும் தேதி பார்த்திங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கல்வி தகுதி டிப்ளமோ, டிகிரி, Master Degree படிச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வயது அதிகபட்சமாக அறுபத்தி ரெண்டு வயது வரையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், இந்த வேலைக்கு செல்லலாம். சம்பளம் குறை இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரையும் இருக்கும். தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா இன்டர்வியூ. இவங்க எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்ட்டு தனியான வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. இந்த வெப்சைட் அட்ரஸ் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் தெரியும், இதை குறித்து வைத்துக்கொள்ளுங்க. இந்த நேரத்தில் தெரிஞ்சு சென்று மேலும் தகவலை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் அட்ரஸ் இரு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் இருக்கும். ஒருவேளை நேர்முக தேர்வுக்கு செல்கிற தகுதியுடையவர்களாக இருந்தீங்கன்னா இந்த அட்ரஸை குறித்து வைத்துக்கொண்டு இன்று நடைபெறும் தேதி பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த தேதி அன்று இந்த இந்த முகவரியில் சென்று நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? தகுதியுடைய நபர்கள் நீங்கள் இன்டர்வியூ செல்கிற நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வேலை கிடைக்க நம்மளுடைய channel A K R seven job சார்பாக நீங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பாய்.